விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும். குட் மார்னிங் அண்ணா.
Good morning, good morning. எப்படி?
Morning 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 morning. நல்லா சுகமா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. அப்ப முருகாண்டு கோயிலுக்கெல்லாம் போய் கும்பிட்டுட்டு காலையிலே நேரத்து கிளம்பி பூவெல்லாம் பறிச்சு சாமிக்கெல்லாம் வச்சு போட்டு மண்டாடி எல்லாம் கும்பிட்டு போட்டு தான் வந்தேன் நான்.
ம் ஆமாம் ஆமாம். ம் ஆஹா, சரி, அதுதானே.
இன்றைக்கு ஊருக்கு போகணுமே, சனி ஞாயிறுடா நான் போயிருவேன் தானே. சின்ன ஆக்களெல்லாம் பார்க்கணும், சித்தப்பாக்களெல்லாம் பார்க்கணும், வெளில எல்லாம் வந்திருக்கிறாங்க. அப்புறம் வேற என்ன, நீங்க எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
ஓ, நான் நலமா இருக்கிறேன்.
அரசியல் சூடு பிடிக்குதுன்னா உம் ஒன்றுண்டா படிப்போம்.
ம்
நேற்று ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. உள்ளூராட்சி தேர்தலை விரைவாக நடத்துங்கள், உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஜனாதிபதி தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய முன்னாள் உறுப்பினர்கள் மக்களின் உரிமைகளை மீறியுள்ளனர் என்றும் விமர்சனம் வந்திருக்குண்ணா.
ம்
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தெரியும் தானே உங்களுக்கு? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடக்க இருந்தது, மார்ச் ஒன்பதாம் தேதி.
ம்
அது ஒத்திவைக்கப்பட்டதுதான் என்ன? அதன் ஊடாக நிதியமைச்சர் என்ற ரீதியில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மக்களின் அடிப்படை உரிமையை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது. அத்துடன் அதுல அந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவராக கடமையாற்றிய சட்டத்தரணி நிமல் புஞ்சிகேவா உறுப்பினர்கள் கடமையாற்றியிருந்தாங்க. சில உறுப்பினர்கள் எல்லோருக்கும் மக்கள் அடிப்படை உரிமையை மீறியுள்ளதாக அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றார்
ம் ம் ஆகவே தேர்தல் அப்படின்றது ஜனநாயக உரிமை, அதை நடத்த வேண்டிய நேரத்தில் நடத்தியாக வேண்டும், நடத்தாதது பிழை என்ற மாதிரியும் உடனடியாக நடத்துங்கள் என்றும் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
சொல்லி இருக்கிறது.
அந்த
தேர்தலில் போட்டியிடுவதை சஜித் மீள்பரிசீலனை செய்வாரா, இல்லையேல் சகலரும் வெளியேறுவர் என்று மனுஷ நாணயக்காரர் சொல்லியிருக்கிறார்.
ம் ஆஹா,
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய வெற்றியின் பின் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம்முடன் இணைவார்களாம். இப்பயே யாருமே இணையல, அதுக்கு பிறகு எங்க இணைய போறாங்க என்ன?
அது அவருடைய நம்பிக்கை, அவர் அப்படி சொல்றார்.
இல்ல இப்ப இவங்க எடுக்க பாக்குறாங்க, ஆனா ஒரு தரம் அசைகிற மாதிரி தெரியலையே.
ம்
என்னன்னா சைத்தனோட வெற்றி உறுதி என்ற மாதிரி தான் சொல்றாங்க. கருத்து கணிப்பும் வந்திருக்குண்ணா.
சஜித் சஜித் பிரேமதாச தரப்புக்கு அதிகமான கட்சிகள் ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்றன.
ஆ அதான் புதிய கருத்து கணிப்பில யார் முன்னணியில் என்ற இதுல புதிய கருத்து கணிப்பின் பிரகாரம் சஜித் பிரேமதாசாவுக்கு நாற்பத்தி எட்டு வீதமான மக்களின் ஆதரவு இருப்பதாக அந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்திருக்கிறார் அண்ணா.
கூட்டணிகள் கூட்டணி பலமாகி கொண்டிருக்கிறது. உம் இப்ப பாருங்கள், முதல்ல அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த சம்பந்தமான நீதிமன்ற தீர்ப்பை பற்றி சொன்னீங்க.
ஓகே
அதே மாதிரி இப்போ இந்த அடுத்த ஜனாதிபதி தேர்தல் பற்றி சொல்றீங்க.
ஆ
இலங்கையினுடைய முதலாவது நாடாளுமன்ற தேர்தல் என்பது இது போன்ற ஒரு தினத்தில் தான் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டா வரலாற்று திரும்பி பார்க்கும்போது ஞாபகம் வந்தது.
ஆ
அப்போது பிரித்தானிய ஆட்சியில் இலங்கைக்கு சுதந்திரம் கூட கிடைத்திருக்கவில்லை. ஆனால் முதலாவது நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டது இதே போன்ற ஒரு இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அப்படின்றத ஞாபகப்படுத்துறோம்.
ஓகேண்ணா. எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி தலைவர்களுக்கும் ஊடக பிரதானிகளுக்கும் இடையிலான சிநேகபூர்வ சந்திப்பு நேற்று கொழும்பு ஹோட்டலில் ஒன்று விருந்தகத்தில் நடைபெற்றிருக்கண்ணா.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கும் அழைப்பு வந்ததுண்ணா, உங்களுக்கும் அழைப்பு வந்திருக்கும். அப்ப எனக்கு மறைமுகம் வந்தது, நான் எப்படி போறது?
ஆ
கிடைக்கலன்னா அதே மாதிரி என்ன ஒப்பந்தம் மாற்றப்பட்டால் நிதி உதவிகள் இழக்கப்படும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் அண்ணா.
இப்போ அந்த சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை மீள் பரிசீலனைக்கு உட்படுத்த முடியும், அதை வந்து திருத்தி அமைக்க முடியும், மாற்றி அமைக்க முடியும் என்று கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவும் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக பதிவு செய்திருந்தார்.
ஆ
அப்ப அப்படி செய்து நாட்டு மக்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய விதத்தில் அதை வடிவமைக்க வேண்டும். அதை வேண்டாம் என்று நிராகரிக்க மாட்டோம், ஆனாலும் கூட அது தேவை, அதை மக்களுக்கு பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருந்தார்.
ஆ சொல்லி இருக்கிறார்.
இப்ப இவர் இப்படியான ஒரு பதில சொல்லியிருக்கிறார். ம்
தவறான தீர்மானத்தை எடுக்காத ரணிலை மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் கட்சி கோரிக்கை விடுத்திருக்கிறாங்கண்ணா.
ம் ம்
விளங்குதோ? அடுத்ததாக அரச ஊழியர்களின் முடிவை எதிர்காலத்தை தீர்மானிக்குமாம் சிந்தித்து வாக்களிக்குமாறு ஜனாதிபதி கோரிக்கை விடுத்திருக்கிறார். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நிதியை தமிழின தமிழின படுகொலை சர்வதேச நீதியை பெற்றுத்தர ஆவணம் செய்ய தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் சிறிதரன் வலியுறுத்தி இருக்கிறார் அண்ணா.
ம் ம்
தமிழின படுகொலை எங்கண்ணா அவ்வளவு படுகொலைகள் இனப்படுகொலை எல்லாம் நடந்திருக்கு, யாருதான் நீதி தரப்போறேன்னு இப்படி எல்லாம் பேசும் பொருளா போக வேண்டியான்.
ம்
பதிமூன்றை முழுமையாக அமல்படுத்த ரணில் சஜித் அனுர வாக்குறுதியாம். பெரும்பான்மை மக்கள் இவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்கிறார் சரத் வீரசேகரன்.
சரி சரி சரி. ம்
இவர் இனவாதத்தை கக்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிந்தார் என்ன சரத் வீரசேகரை பற்றி?
ம் ம் ம்
சிங்களவர்களை தாக்க புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியவர் பிரேமதாசவாம். கடந்த காலத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்கிறார் மஹிந்த ராஜபக்ச. அவர் இப்ப மகனுக்காக தேர்தல் மனைகள் எல்லாம் ஏறி இருக்கிறார், பக்கத்து பக்கத்துல இருக்கிறாங்க.
ஆஹா ஹா. ம் ம் ம்
அவரும் சொல்லியிருக்காரு மகன் வெற்றிக்காக நான் களமிறங்குவேன் சொல்லி தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் எல்லாம்.
ம் ம் ம்
மீறல்கள் இடம்பெற்றதை அரிதாகவே ஏற்கிறது அரசு. மீறல்கள் இடம்பெற்றதை அரிதாகவே ஏற்கிறது அரசு. ஐநா மனித உரிமைகளின் உயர் ஸ்தானிகர் விசனம் தெரிவிச்சிருக்கிறார். ரணிலிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் தீர்மானித்து விட்டனராம். பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்ச சொல்லியிருக்கிறார். என்ன என்ன பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன என்ன நடக்க போகுது.
சரி, அடுத்த பத்திரிகையில் என்ன மாதிரி? தினக்குரல் பத்திரிகை.
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலை கூடிய விரைவில் நடத்தவும் ஜனாதிபதியும் தேர்தல்கள் ஆணைக்குழுவும் வாக்காளர்களின் அடிப்படை ஒரு மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு.
ம் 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 ம்
உள்ளூராட்சி தேர்தலை நடத்த நிதி ஒதுக்காததே பிரச்சனைக்கு காரணம் என்று யார் சொல்லியிருக்கிறாங்க? சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா மீண்டும் வலியுறுத்திய செய்திதான் இந்த செய்தி.
ம் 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 ம்
தேர்தல் பிற்போட்டதற்கு நான் வருந்தவில்லையாம் ரணில் சொல்லியிருக்கிறார்.
ஓ ஓ
உள்ளூராட்சி சபை தேர்தலை பிற்போட்டமைக்கு நான் வருந்தவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். மகரகம இளைஞர் சபை மன்றத்தில் நடைபெற்ற புதிய மக்கள் முன்னணியினுடைய தேசிய மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். யாருக்கென ஆதரவின செப்டம்பர் இருபதிலும் தமிழரசின் முடிவை அறிவிக்கலாமா?
ம் ம்
சுமந்திரன் படம் போட்டு வந்து கிடக்கு. அதாவது தேர்தல் வாக்களிக்கிறதுக்கு முதல் நாள் செப்டம்பர் இருபத்தொன்று தான் இது எலெக்ஷன், அதுக்கு முதல் நாளே முடிவை அறிவிக்கலாமா?
ம் ம் இப்ப தேர்தலை கண்காணிக்கிறதுக்கு தயவு செய்து யாராவது சரியான ஆட்கள் இன்னும் வர வேண்டும், முன் வர வேண்டும், இன்னும் நிறைய பேர் வந்து கண்காணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலுக்க ஆரம்பித்திருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? மதுபானங்களை கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்களாம். ஒரு கூட்டத்தில் இருக்கிற கூட்டம் அடுத்த கூட்டத்துக்கும் போகுதாம், அங்கேயும் மதுபானம் கொடுக்குறாங்களே என்று அதை கண்காணிக்க வேண்டும், தடுக்க வேண்டும் என்று சொல்லி சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
அதானே அப்படியோ சோத்து பாசலுக்கும் சேராயத்துக்கும். மகிந்தவே எம்மை ரணிலிடம் அனுப்பினார் மஹிந்தானந்த அளுத்கம கூறுகிறார்.
ம்
வாக்காளர் அட்டை விநியோகம் மூன்றாம் தேதி ஆரம்பமாமண்ணா. பொறுப்புக்கூறல் நல்லிணக்க விடயங்களில் இலங்கைக்கு பாரிய மாற்றம் தேவை, மீண்டும் சுட்டி காட்டும் ஐநா. ஒரு வேட்பாளருக்கு ஒரு நாளைக்கு ஆறு கோடி ரூபாவாம் பிப்ரவரி அமைப்பு தெரிவிச்சிருக்கண்ணா.
செலவழிக்கலாமா?
ஓமண்ணா.
ம்
நிறைவேற்று அதிகாரம் நீக்கப்படக்கூடாதாம் சரத் பொன்சேகா தெரிவித்த செய்தி வந்திருக்கிறது. இந்திய மீனவர்களின் வருகையை தடுப்பதில் ரணில் அதிக அக்கறை காட்டுகிறாராம். யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சமாசங்களின் சம்மேளனம் தெரிவித்த செய்தி வந்திருக்கண்ணா. அதே மாதிரி நல்லூர் வேளாங்கண்ணி திருவிழா திருவிழாவுக்காக தமிழ்நாடு இலங்கை கப்பல் சேவை செப்டம்பர் பதினைஞ்சு வரையாம் சலுகை கட்டணம் என்கிற செய்தியும் வந்திருக்கண்ணா.
சரி சரி
இவ்வளவு இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகள்னா. அப்ப நான் வருகிற திங்கட்கிழமை சந்திப்போம் உங்களை.
சரி, நன்றி.
போட்டு வரேண்ணா.
Okay, bye bye.
Bye, tata.
Paper படியன் போறா.